அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer doctor Shanthidevi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை பத்தி தாங்க இன்னைக்கு பேச போறோம். கண்டிப்பா வாழ்க்கையில இது நம்மளுடைய அடுத்த சந்ததிகள் வளரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பரிகார பதிவு தான் இது. அதனால கண்டிப்பா இதை கடைபிடிங்க. ஏன்னா இந்த ஒரு வாய்ப்பை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து மறுபடியும் 144 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பெறுவதற்கு நாம இருக்க மாட்டோம். நம்ம சந்ததிகளுக்கு இப்பவே அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகார பதிவு. இது என்னன்னா, நம்ம கும்பமேளா வரக்கூடிய இந்த ஆண்டு அப்படிங்கிறது இந்த ரத சப்தமி நிறைய கிரகங்கள் ஒரே நேர்கோட்டுல சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல வர்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்போ வரக்கூடிய 4/2/2025 வரக்கூடிய ரத சப்தமி அன்று நீங்க சூரிய பகவான உங்க வீட்டுல ஒரு பெரியவர் ஒரு விருந்தாடி வந்தா எப்படியெல்லாம் வரவேற்பீங்களோ அந்த மாதிரி நினைச்சு, ஒரு ராஜா வீட்டுக்கு வந்தா என்ன மாதிரி எல்லாம் வரவேற்பு கொடுப்பீங்களோ அந்த மாதிரி அவரை வரவேற்று அவருக்கு படையலிட்டு அவரை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வம்சாவளிகள் சந்ததிகள் வளமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அன்று உங்க முன்னோர்களும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. கண்டிப்பா இந்த ரத சப்தமி அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் அனைவருக்கும் உரித்தாக வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம வம்சங்கள் வழி வழியாக வாழையடி வாழையாக வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நன்றி.